வரத்துக்கு இப்ப நான் வர வழியில கூட வண்டிங்க வந்துட்டே இருந்தது. வணக்கம் வணக்கம். எல்லாரையும் வழியில பாத்துக்கிட்டு கையசிச்சுக்கிட்டே தான் வந்தேன். இன்னும் வண்டி வந்துட்டு இருக்குது, எல்லாரும் வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம், இந்த இனிய நிகழ்வுக்கு நீங்கள் அனைவரும் இங்க வந்து உட்கார்ந்து என்னை பார்த்து இவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறீங்க. உங்களை பார்க்க சிங்கப்பெண்ணே எழுந்து வா அப்படின்னு சொன்னோன்னே எத்தனை சிங்க பெண்கள் எழுந்து வந்திருக்கீங்க பாருங்க. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஏன்னா சாதாரண விஷயம் இல்ல, ஒரு வீட்டுல எவ்வளவு வேலை இருக்கும், சாதாரண விஷயமா? ஒரு வீட்டை நீங்க தான் இருப்பீங்க. ஒரு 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 மீட்டிங்க்கு நம்ம வீட்டுல இருந்து ஒரு ஆண்மகன் போறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நான் ஒரு மீட்டிங் கிளம்புறேன் அப்படின்னு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை ஒரு துண்டை எடுத்து போட்டுக்கிட்டு சப்பலை காலில் போட்டுக்கிட்டு ஒன்னு வண்டி இருந்தா பைக் எடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. இல்ல பஸ்ல ஏறி ஒரு 4 பேரோட ஒன்னா ஒரு காரோ பஸ்ல போயிடுவாங்க. நம்ம அந்த மாதிரி கிளம்ப முடியுமா? நம்ப முடியுமாமா? முடியவே முடியாது. அந்த வீடே நம்ம தலையில தான் இருக்குது இல்ல? வீட்டை பூட்டணும், பசங்க எப்ப வருவாங்க தெரியாது, அவங்களுக்கு சமைச்சு வைக்கணும். பசங்க வீட்டுல இருந்தா அவங்கள கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விடணும், பள்ளிக்கூடத்துல இருந்தா அவங்கள வீட்டுக்கு கூட்டின்னு வரணும், அவங்களுக்கு சமையல் பண்ணணும். பெரியவங்க யாரா இருந்தா சமைச்சு வச்சுட்டு வரணும், மதியானம் யாராவது சாப்பிட வருவாங்கன்னா அவங்களுக்கு சமைக்கணும். இவ்வளோ வேலை இருக்கு. அது மட்டும் இல்ல, மாடு கண்ணு கழனி எல்லாம் இருக்குதா? பால் கறி போய் மைண்ட்ல என்ன ஓடின்னு இருக்கும் உங்க மனசுல? சாயங்காலம் போய் பாலை கறக்கணும், பாலை கொண்டு போய் ஊத்தணும், இருக்குதா? எப்ப முடிப்பாங்க? எப்ப வண்டியில ஏறி வீட்டுக்கு போய் பாலை கறந்து அதை கொண்டு போய் சொசைட்டில ஊத்தணுமா? அதான வேலை. இது வேலைதான். அதாவது நம்ம குடும்பமே பெண்களை நம்பிதான் இருக்குது, நம்மள நம்பிதான் இருக்குது இல்லையா? எல்லா வேலையும் நம்ம பண்ணாதான் உண்டு. அவங்க ஒரே நிமிஷம் போட ட்ரெஸ்ஸ மாத்துனாங்களா, பேண்ட்டை போட்டாங்களா, வேட்டிய போட்டாங்களா, வெளில கிளம்பிடலாம். நம்மளால அது மாதிரி பண்ண முடியாது. என்ன பண்றது? குழந்தைங்களா நம்மளதான் வந்து கேட்கும். சாப்பாடு இல்லைன்னா போய் அப்பாவை கேட்பாங்களா? என்ன பண்ணுவாங்கம்மா, என்னம்மா காலைல ஒண்ணுமே பண்ணி வைக்கல, இட்லி இல்ல, சோறு இல்ல, கஞ்சி இல்ல, எதுவுமே இல்ல. அப்பாவை கேட்க மாட்டாங்க. அந்த காசு அவர் கொடுக்கணும், அவர் கொடுத்திருக்கவே மாட்டாரு. அது எங்கன்னா டாஸ்மாக் போயிட்டு இருக்கோம். அதனால வீட்டுல சாப்பாடு இல்லை, இப்ப எது துணி இல்லை, எதனால அம்மாவை தானே குழந்தைங்க கேட்குங்க. அதான் நம்ம அந்த நம்ம குடும்பத்தையே, அதனாலதான் நம்ம குடும்ப தலைவி. என்ன தலைவினா என்ன, எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும். குடும்ப தலைவருக்கு வேலையே இல்லை. ஒரு தலைவர்னு முதல்ல எழுதி போட்டுக்குவார். அடுத்ததா இருக்க குடும்ப தலைவிக்கு தான் அத்தனை வேலையும் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நீங்க இவ்வளவு பேர் வந்து இன்றைக்கு இந்த தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம் அந்த விஷயத்துக்காக இது நிறைய விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்குது நாட்டுல? நான் என் வீட்டை பாத்துக்கிறேன், என் குடும்பத்தை பாத்துக்கிறோம், குழந்தைய பாத்துக்கிறீங்க. அப்ப நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிந்து கொள்வதற்காக நீங்க எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க பாருங்க. உங்களுக்கு தான் முதல் கைத்தட்டல்.
அதுவும் எந்த பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது? பெரம்பலூர் மாவட்டம் குன்னம். குன்னம் பகுதியில பெருமைமிகு இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல இங்க நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாவட்டம் எப்பேற்பட்ட மாவட்டம் தெரியுங்களா? ராஜாக்கள், ராஜாதி ராஜாக்கள் வளம் வந்த மாவட்டம். சோழ பேரரசு இருந்த மாவட்டம் இது. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு திரைப்படம் வந்தது பொன்னியின் செல்வன். அந்த படமெல்லாம் அந்த நடக்கிற இடம்லாம் இந்த மாவட்டம் தான். அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்கள் தான். கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கிறது. எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் இங்க இருக்குது. ராஜேந்திர சோழன் தஞ்சாவூரை விட்டுட்டு, அது தஞ்சாவூர்ல ஆறு, குளம், ஏரி எவ்வளோ இருக்குது. அதையெல்லாம் விட்டு விட்டு இந்த மாவட்டத்துல தான் அவர் வந்து கோவிலை கட்டி இங்க அவரு அவருடைய அரண்மனையை கட்டி இங்க வந்தாரு. இந்த மாவட்டம் அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டத்தை நோக்கி தான் வராரு. வரும்பொழுது ஏரியை வெட்டிக்கிட்டே வராரு. எத்தனை ஏரி இருக்கீங்க? இது மாதிரி ஏரி எங்கேயா இருக்கா? கிடையவே கிடையாது. எத்தனை ஏரி இருக்குது? சித்தமல்லி ஏரி, சுக்கிரன் ஏரி, சோழகங்கம் ஏரின்ற ஏரிய வெட்டுறாரு. சோழகங்கம் ஏரினா எவ்வளவு பெருசு. அது இப்ப பொன்னேரி, அது பேர் என்ன ஆயிடுச்சு? பொன்னேரி, பொன் ஏரி. அவ்வளோ பெரிய ஏரி. அதுவும் 27 கிலோமீட்டர் நீளமா 5 கிலோமீட்டர் அகலமான ஏரிய வெட்டுறாரு. யாரு? ராஜேந்திர சோழன் அப்பயே. ஏன்னா கொள்ளிடத்துல இருந்து தண்ணி அந்த ஏரி வழியா நம்ம மாவட்டத்துக்கெல்லாம் வரும், விவசாயம் நல்லா இருக்கும். இங்க வேற எதுவும் கிடையாது இல்லையா, விவசாயம் தானே. விவசாயம் நல்லா இருக்கும்னு இங்க வெட்டுறாங்க அந்த சோழகங்கை ஏரிய. ஆனா இன்னைக்கு அந்த ஏரி இருக்கா? 27 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் சின்னதாயிடுச்சு. ஏரின்றது கொஞ்சம் விட்டா குளமாயிடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வச்சிருக்காங்க. அதை தூரும் வாரல, ஒன்னும் வாரல. அதுல நீர்த்தேக்கம் எல்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க, எல்லாம் அறிவிப்போட நிக்கிறது, எதுவுமே பண்ணல. அதெல்லாம் வந்து நல்ல விஷயம். விவசாயம் தானே நம்மளுடைய உயிர் நாடி. இங்க விவசாயம் தானே. அப்ப ஏரியில தண்ணி வந்ததா விவசாயம். எப்ப கேட்டாலும் என்ன இங்க சொல்றாங்க, இது ரொம்ப வறட்சி மாவட்டம், வறட்சி மாவட்டம், வறட்சி மாவட்டம் சொல்லி சொல்லி வறட்சியாவே வச்சிருக்கிறாங்க. ஏன் வறட்சி மாவட்டம்? ஏரியை சரி பண்ணுங்க, வறட்சியாவே இருக்காது. எல்லா ஊர்லயும் நெல்லு எல்லாம் விளையுது, கரும்பு விளையுது, எல்லா ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா வாழைலாம் விளையுது. நம்ம ஊர்ல என்ன விளையுது? மக்காச்சோளம். அதானே, தண்ணி எது குறைவா தேவைப்படுதோ அதுதான் இங்க விளைவிக்க முடியுது. மக்காச்சோளம் விளைகிறது, பருத்தி, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். தமிழ்நாட்டிலேயே இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல தான் அதிகமாக சின்ன வெங்காயம் விளைச்சு தமிழ்நாடு முழுக்க அனுப்புறாங்க. சின்ன வெங்காயம் விளையுது அதிகமாக. எத்தனை பேர் சின்ன வெங்காயம் விவசாயம் இருக்கீங்க? சின்ன வெங்காயத்தை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் நிறைய பேர் வந்திருக்கீங்களா? வந்திருக்கீங்க. அதாவது சின்ன வெங்காயம் அதிகமாக விளையக்கூடிய மாவட்டம் இங்கதான். பருத்தி, செந்துறைன்ற ஊரு பக்கத்தை தாண்டி தான் வந்தேன். செந்துறையில இருந்து வந்திருக்கீங்களா?
அதோ செந்துறையில தான் என்ன இருக்குது? முந்திரி இல்லையா? இதுதான் இந்த பகுதியில விளையக்கூடிய பயிர்கள். ஆனா இந்த பயிர்களுக்கெல்லாம் சேர்த்து வைக்கிற அளவுக்கு இங்க கோடவுன் இருக்கா? கோடவுனு கிடையாது. பருத்தியை வைக்கிறதுக்கு கோடவுன் ஒரு ஆராய்ச்சி நிலையம் கிடையாது. மக்காச்சோளம் இருக்கு. மக்காச்சோளத்தை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு இங்க கோடவுன் இருக்கிறதா? இல்ல கொள்முதல் நிலையங்கள் இருக்கிறதா? கிடையவே கிடையாது. அதே போல பருத்திக்கும் கிடையாது. அப்புறம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இவ்வளவு பேர் தமிழ்நாடு முழுக்க இந்த சின்ன வெங்காயம் தான் போகுது. நம்ம ஊர் சின்ன வெங்காயம் தான் தமிழ்நாடு முழுக்க போகிறது. அங்கதான் எல்லார் வீட்லயும் சென்னையில நாங்க சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வைத்தால் கூட அது இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல இருந்து தான் வர வேண்டி இருக்கிறது. அதற்கு இங்க கிடங்கு இருக்கிறதா? கோடவுன் இருக்காமா? கிடையாது. அத சின்ன வெங்காயம் என்ன ஒரு வருஷம் அப்படியே இருக்குமா? கொஞ்ச நாள்ல. ஆனா அது கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும். சின்ன வெங்காயம் தாக்கு பிடிக்கும். மத்தபடி காயெல்லாம் 2 நாள்ல வாடிடும். ஆனா சின்ன வெங்காயம் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும். அப்படி பரத்தி தரையில அப்படியே அழகா போட்டு இந்த பக்கத்துல நம்ம பரப்பி இங்க வச்சிருந்தோம்னா அது கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும். அப்ப வந்து அது அந்த அதையும் ஒரு குளிரூட்டப்பட்ட ஒரு கிடங்கு, அதாவது ஒரு ஏசி போட்டு அது வந்து ஃப்ரிட்ஜ் மாதிரி வச்சா ரொம்ப நாள் இருக்கும், எல்லா ஊருக்கும் நம்ம அனுப்பலாம். அந்த மாதிரி நிலையம் ஏதாவது கட்டியிருக்காங்களா? ஆனா பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு கிடங்கு இருக்கு, அது தெரியுமா உங்களுக்கு? ஒரே ஒரு கோடவுன் இருக்கு. எதுக்கு? டாஸ்மாக்கு தான் இருக்கு. பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு கோடவுன் இருக்கு. அது பருத்திக்கும் இல்ல, சின்ன வெங்காயத்துக்கும் இல்ல, மக்காச்சோளத்துக்கும் இல்ல, முந்திரிக்கும் இல்ல, வேற எதுக்கும் கிடையாது. டாஸ்மாக பத்திரமா சேமிச்சு வைக்கிறதுக்கு தான் ஒரு கோடவுன் வச்சுக்கிறாங்க. என்ன அநியாயம்! நம்மளா கேட்டோம் டாஸ்மாக்கு? கேட்டோமாமா? இல்ல. எங்க வீட்டுக்காரங்க, எங்க வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்க பசங்கெல்லாம் குடிச்சிட்டு எப்படி வேணாலும் ஆடட்டும் அப்படின்னு யாராவது கேட்டோமா? ஒயின் ஷாப்பு கேட்கவே இல்லை. கேட்காத கோடவுன் இங்க வச்சிருக்காங்களே, நம்ம கேட்கறதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய மக்காச்சோளம் நான் வர வழியில பாக்குறேன், அப்படியே மக்காச்சோளத்தை அந்த அறுவடை எல்லாம் பண்ணிட்டு கதிரெல்லாம் அந்த பக்கம் போட்டு விட்டுட்டு அந்த மக்காச்சோளத்தை மூட்டை கட்டி மூட்டை கட்டி அப்படியே வெயில்ல போட்டு வச்சிருக்காங்க. அதை எப்ப வித்து எப்ப காசாக்கி எப்ப வீட்டுக்கு கொண்டாடுறது? பொங்கல் வேற வந்துருச்சு, வித்தாதானே காசு. பொங்கலுக்கு புது ட்ரெஸ் வாங்கணும், குழந்தைங்க கேட்கும். 3 நாள் வேற பொங்கல், 4 நாள் லீவு, இத்தனையும் இருக்கிறது. எப்படி பண்ண போறோம்? எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இதெல்லாம் அவங்க பண்ணவே இல்லை. அதே போல இந்த மாவட்டத்துல விவசாயம் சார்ந்த தொழில் என்னது? ஆடு வளர்ப்பு. ஆடு வளர்ப்பு கம்மி தான், ஆனா கறவை மாடுகள் அதிகமா இருக்குதா? எல்லார் வீட்லயும் 1-2 மாடுகள் இருக்கு. கறவை மாடு இருக்குது. அடுத்தது கோழிப்பண்ணை. கோழிப்பண்ணை நிறைய பேர் வச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு 200 கோழிப்பண்ணையாவது இருக்குமா? இருக்கிறது. நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? கோழி பண்ணை எல்லாம் இருக்குது. கோழியை வந்து எப்படி இன்னைக்கு கோழி முட்டை போட்டா நாளைக்கு வளர்ந்துருமா? எத்தனை நாள் ஆகும்? 40 நாளாவது குறைஞ்சது ஆகும். 40 நாளாவது ஒரு கோழி அது வளர்ந்து கறியாகிறதுக்கு, அது வளர்ந்து பெருசாகி அது நம்ம வெளியில மார்க்கெட்டு கொண்டு போறதுக்கு. அந்த கோழி பண்ணை வைத்திருக்கக்கூடியவர்கள் பெண்கள் தான், விவசாயிகள் தான், பெண் விவசாயிகள் தானே. இது விவசாயம் சார்ந்த தொழில் தான். ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்புலாம் விவசாயம் சார்ந்த தொழில். அந்த கோழிகளை பண்ணைகளை வைத்திருப்பவர்கள் பெண்கள் தான் அதை பாதுகாக்கிறாங்க. அப்ப இந்த கோழிலாம் வச்சிருந்தா அந்த இடத்துல எப்படி இருக்கும்? ஒரே சத்தமா இருக்கும். அப்ப என்ன வரும்? பாம்பு வருமா வராதா? பாம்பு வருமா? நாய் நரியெல்லாம் வந்து அந்த கோழிய சாப்பிட வரும். வருமா வராதாமா? கோழி சத்தம் கேட்டா என்ன ஆகும்? அப்ப அதை சுத்தி என்ன பண்ணோம்? பாதுகாத்து அதை பாதுகாக்கணும். அந்த கோழிக்கு தினம் தீவனம் போடணும். ஒரு 40 நாளுக்கு தண்ணி வைக்கணும், தீவனம் போடணும். அதுக்கு நோய் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கணும். இல்ல ஏதாவது நோய் பிடிச்ச கோழியை மார்க்கெட்ல விற்க முடியுமா? விற்க முடியாது. இப்ப இத்தனையும் பாதுகாத்து இவ்வளவு வேலையும் அதை செஞ்சுட்டு அதுக்கு ஒரு கிலோக்கு எவ்வளவு ரூபாய் தராங்க? 6 ரூபாய். கரெக்ட், 6 ரூபாய். ஆனா அரசாங்கத்துக்கிட்ட போய் எல்லா தரப்பு பேச்சுவார்த்தையும் நடத்திட்டாங்களாம். முத்தரப்பு. நீங்க முத்தரப்பு பேச்சுவார்த்தைனா நடத்துங்க, 10 தரப்பு பேச்சுவார்த்தைனா நடத்துங்க, இல்ல 4 தரப்பு பேச்சுவார்த்தைனா நடத்துங்க. அந்த ஒரு கிலோ கறி கோழிக்கு 20 ரூபாய் கொடுங்க, அப்பதான் செலவுக்கு கட்டுப்படி ஆகும். ஏதோ ஒரு ரூபாய் 2 ரூபாய் மகளிருக்கு அது ஊக்கத்தொகையா சம்பளமா கிடைக்கும்னு கேட்டா அது இன்னும் கொடுக்கல. அதாவது விவசாயத்தையும் கண்டுக்கிறது இல்ல, விவசாயம் சார்ந்த தொழிலையும் கண்டுக்கிறது இல்ல, விவசாயிகளை சுத்தமாவே கண்டுக்கிறது இல்ல. அதுதான் இங்க பெரம்பலூர் மாவட்டத்துல இந்த பகுதியில நடந்துட்டு இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் இந்த கிடப்புல போட்ட திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குன்னத்துலயும் பெரம்பலூர் மாவட்டம் தான். முதல்ல மருத்துவ கல்லூரி கேட்டாங்களா? மருத்துவ கல்லூரி இல்ல, மருத்துவ கல்லூரி வேணும்னாங்க. அந்த மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஏதோ பரவாயில்ல, அரியலூர்லயாவது இப்போ ஒரு மருத்துவ கல்லூரி வந்துச்சு. ஆனா பெரம்பலூர் மாவட்டத்துல மருத்துவ கல்லூரி கிடையாது. அது கிடப்பில் போடப்பட்ட ஒரு திட்டம். அடுத்தது பாடலூர்ல ஒரு தொழில் பூங்கா, அதாவது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், அதாவது சிறப்பு பொருளாதார மண்டலம். அந்த பொருளாதார மண்டலம் வந்தா நிறைய தொழிற்சாலையெல்லாம் வரும், உங்களுக்கு வேலை கிடைக்கும் இல்லையாம்மா? வேலை கிடைக்கணும்ல எல்லாருக்கும். ஒரு இவ்வளவு பேர் படிச்சுட்டு ஏதோ பசங்க எல்லாம் இருக்காங்க, ஒரு வேலை கிடைச்சா போய் நிம்மதியா தன்மானமா போய் வேலை செஞ்சுட்டு வருவாங்க. பக்கத்துல இருக்கணும். நீங்க பெங்களூர்ல தொழிற்சாலை அமைச்சிட்டு அங்க பசங்களை அனுப்ப முடியுமா? அனுப்ப முடியாது. அதனால இங்கதான் கேக்குறது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், அதுவும் அறிவிப்போட நிற்கிறது. அந்த திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை. அடுத்தது சின்ன வெங்காயத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம். சின்ன வெங்காயத்துக்கு ஆலத்தூர்ல ஒரு குளிரூட்டும் நிலையம் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனா ஆரம்பிக்கவே இல்லை. அந்த திட்டத்தை என்ன பண்ணாங்க? கிடப்புல போட்டாங்க. பெரம்பலூர்னாலே எந்த திட்டமா இருந்தாலும் கிடப்புல போடுறதுதான் வேலை போல இருக்குது. இந்த இதுவும் பண்ணிட்டாங்களா? அதுக்கப்புறம் வந்து மேம்பாலம், பெரம்பலூர் மாவட்டத்துல அடிக்கடி ஆக்சிடென்ட், சாலை விபத்துகள் அதிகமாக நடக்குது. அதனால மேம்பாலம் ஒண்ணு அமைக்கணும் அப்படின்னு சென்னை, அதாவது பெரம்பலூர் சென்னைக்கு ஒரு மேம்பாலம் சின்னார் பக்கத்துல திட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனா அது திட்டத்தோட நிக்குது. அதுவும் அறிவிப்பு தான். அந்த திட்டத்தையும் கிடப்புல போட்டாச்சு. இப்ப கிடப்புல போடுறதுக்குனே இங்க அறிவிப்பீங்களா? பெரம்பலூர் மாவட்டத்துக்கு ஏதாவது திட்டம் கொண்டு வந்தா அதை தூக்கி குப்பையில போட்டுடணும். முடிஞ்சா நம்ம மாவட்டத்துல மக்கள் எல்லாம் தூக்கி குப்பையில போட்டுருவாங்க போல இருக்கு. எல்லா திட்டமும் அறிவிக்க வேண்டியது, கிடப்புல போட வேண்டியது. அதே மாதிரி இந்த சோழகங்கம், இந்த பெரிய பொன்னேரிக்கு 9 கோடி நிதி ஒதுக்குனாங்க. அதையும் எங்க போச்சுன்னு தெரியல. நாங்க நினைக்கிறேன் ஆத்துல கொட்டினாலும் அளந்து கொட்டுன்னு கொட்டுவாங்க, சொல்லுவாங்க. அந்த 9 கோடி அளந்து அளந்து அந்த அந்த ஏரியிலே கொட்டிட்டாங்களா பொன்னேரியில? எங்க போச்சு அந்த 9 கோடி? அதையும் கொண்டே வரல. எல்லா திட்டமும் அறிவிக்க வேண்டியது, ஏமாத்த வேண்டியது, ஓட்டு வாங்க வேண்டியது, அதோட போக வேண்டியது. இதான் அவங்களுடைய திட்டம். இதான் அவங்க திட்டம். ஏமாற்றி திட்டங்களை அறிவிச்சு ஓட்டு வாங்கிட்டு அதோட ஓடி போயிடணும் அப்படின்றதான் அவங்க திட்டம். இததான் ஒரு மிகப்பெரிய திட்டமா அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. எனக்கு கேட்க கேட்க அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இந்த பகுதியில தொழிற்சாலை இருக்கணும் இல்லையா? இப்போ விவசாயம் ரொம்ப கம்மி, தண்ணியும் இல்ல. நல்லது, அப்படியே அந்த ஏரியில இருந்து தண்ணி வந்திருந்தா நம்ம விவசாயம் செழிச்சிருக்கோம். அந்த சோழர் பாசன திட்டத்தை அப்படியே அது வந்து இவங்களா உருவாக்குனாங்க. அந்த ஏதோ ராஜா 1000 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கிட்டு போன அந்த ஏரி பாசன திட்டத்தை நல்லபடியா நடைமுறைப்படுத்தி இருந்தாலே நம்ம விவசாயம் செழிச்சிருக்கோம். அதெல்லாம் பாழடிச்சிட்டாங்க. சரி, தொழிற்சாலையை கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா என்ன கொண்டு வந்தாங்க? லைம்ஸ்டோன் ஃபேக்டரி, சுண்ணாம்பு ஃபேக்டரி தெரியுமா? சுண்ணாம்பு ஃபேக்டரி இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சுண்ணாம்புக்கள், இது எந்த மாவட்டத்திலயும் கிடையாதுமா, இங்கதான் இருக்கிறது. அந்த சுண்ணாம்பு கட்டின்றது வந்து எந்த ஊர்லயும் கிடையாது. அது வந்து ஃபாசில், புதைப்படிவ ஒரு பொருள். அந்த வெட்டி வெட்டி லாரியில போட்டு எத்தனை லாரி போகுது, அவ்வளோ லாரிய போய் தான் ரோடு பள்ளமாகுது. ரோடு சாலை இருக்கு, நீங்க பெரிய பெரிய வண்டி போகுது, அப்ப ரோடு என்ன ஆகும்? பள்ளமாயிடும். பள்ளமான ரோட்ல டூ வீலர் போனா என்ன ஆகும்? கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகும். சாலை விபத்துகள் இதுதான் ஏற்படுது, வேற ஏதாலையும் ஏற்படல. சாலை விபத்துகள் அடிக்கடி ஏற்படும் மாவட்டம் பெரம்பலூர்னா இதான் அர்த்தம். நீங்க இவ்வளோ பெரிய பெரிய டன் டன்னா இந்த லைம் ஸ்டோனும் சுண்ணாம்பு கட்டியும் லாரியில எடுத்துன்னு போய் அதெல்லாம் ரோட்ல போக போக ரோடு பள்ளமாயிடுது, ரோடு வீணாயிடுது, சாலை பழுதடைந்து விடுவதால் அடிக்கடி இருசக்கர வாகனங்களில் போகும்போது எல்லாரும் அடிபட்டு அவங்களுக்கு மண்டை உடைஞ்சிருது, இல்ல உயிரை இழக்கிறாங்க. குழந்தைங்க கூட நிறைய பேர் அதுல மாட்டிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் நம்ம உண்மை. அந்த சாலையை கடக்கும் போது குழந்தைங்க எல்லாம் கூட அதுல அந்த சாலை விபத்துல சிக்கிக் கொள்கிறார்கள். இதை தடுக்கிறதுக்கு தான் மேம்பாலம் எல்லாம் கட்டுறேன்னாங்க. அதுக்காக ஜனங்க இடத்த கொடுத்தாங்க. எந்த ஊரு, எந்த ஊர்ல இடத்த கொடுத்தாங்க? அந்த அந்த ஊர் ஒண்ணு கொட்டார். கொட்டார்ல இருந்து யாராவது வந்திருக்கீங்களா? கொட்டார்ல இருந்து கொட்டார் அந்த ஊர்ல இடத்த கொடுத்தாங்க. அந்த இடத்த கொடுத்தவங்க அந்த மருதை ஆறு அது பக்கத்துல இடத்த கொடுத்தாங்க. அவங்களுக்கெல்லாம் எங்க அந்த இடத்த, அவங்களுக்கெல்லாம் மேம்பாலம் அந்த இடத்துல கட்ட போறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு கடைசியில இன்னும் மேம்பாலமே கட்டல. அந்த இடத்த கொடுத்தவங்களுக்கு பட்டா கொடுத்தாங்களே, அது எந்த ஊருமா? பட்டா கொடுத்த இடம் அந்த எந்த பஞ்சாயத்துமா அது? எலவஞ்சூர் பஞ்சாயத்துன்னு சொன்னாங்க. அந்த தண்ணீர் பந்தலா? எலமங்கலம் பஞ்சாயத்து. அதுல வந்து அந்த அந்த இடத்துல வந்து ஒரு ஊர்ல வந்து அவங்களுக்கு பட்டா கொடுத்திருக்கிறாங்க, தண்ணீர் பந்தல்ன்ற ஊர்ல. ஆனா அந்த பட்டாவை ரத்து பண்ணிட்டாங்களாம். ஏன்னா அந்த ஏரியால விலை ஏறிட்டதுனால கொடுத்த பட்டாவை ரத்து பண்ணிட்டாங்க. அப்ப அந்த மக்கள் எங்க போவாங்க? இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, உங்க ஊர்ல இருந்து உங்களை காலி பண்ணி வேற ஊர்ல கொண்டு போய் விட்டுட்டு அங்க அனாதையா விட்டுருவாங்க. அதான் நடந்திருக்கும். இந்த பகுதியில இன்னொரு பெரிய சிறப்பு, இது நம்முடைய குரு அண்ணனுடைய ஊர். அது தெரியும் இல்லையா அவங்க எல்லாருக்கும்? அந்த குரு அண்ணன் இருந்ததுனால்தான் அன்னைக்கு மிகப்பெரிய போராட்டத்தை செய்து Jayankondam lignite corporation, Jayankondam lignite corporation, Jayankondam நிலக்கரி சுரங்கத்தை கொஞ்ச நாள், ரொம்ப நாள் 20 வருஷத்து 25 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வர இருந்தாங்க. கிட்டத்தட்ட 8000ல இருந்து 10,000 ஏக்கர் அவங்க அந்த சுரங்கத்துக்கு எடுத்து கிராமத்தெல்லாம் காலி பண்ணிருந்தாங்க. அந்த 8000 10,000 ஏக்கர் நிலம் இருக்கு இல்லையா, அதுல இருந்த கிராம மக்களை கொண்டு போய் எங்க கொண்டு போய் குடி வைக்க இருந்தாங்க தெரியுமா? பக்கத்து ஊர்ல எல்லாம் இல்ல, அரியலூர்ல எல்லாம் கிடையாது, திருவண்ணாமலையில கொண்டு போய் குடி வைக்க இருந்தாங்க. திருவண்ணாமலை, உங்களுக்கு திருவண்ணாமலைக்கு கோயிலுக்கு தான் நீங்க போயிருப்பீங்க இல்லையா? அங்க போய் அக்கம் பக்கத்துல ஒரு திருவண்ணாமலையில உங்க சொந்தக்காரங்க இருக்காங்களா? இல்ல நீங்க சாமி கும்பிட்ட கோயில் இருக்குமா? இல்ல நீங்க படிச்ச பள்ளிக்கூடம் இருக்குமா? இல்ல உங்க அப்பா வீடு, உங்க தாத்தா வீடு எதுனா இருக்குமா? உங்களை இங்கேருந்து அப்படியே வேரோட தூக்கின்னு போய் திருவண்ணாமலையில வைக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. எப்ப? 2000லயே. அப்ப அந்த அந்த திட்டத்தை, அந்த நிலக்கரி சுரங்கத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு தொடர் போராட்டங்கள், உண்ணாவிரதம் எவ்வளவோ செய்துதான் அத குரு அண்ணா அவர் தலைமையில அவ்வளோ போராட்டங்கள் செய்து அதை தடுத்து நிறுத்தினார். நம்மளுடைய மாவீரன் குரு அண்ணன் செய்தனால்தான் அந்த நிலக்கரி சுரங்கம் வராம 8000 ஏக்கர்ல இருந்து 10,000 ஏக்கர் காப்பாற்றப்பட்டது. அப்ப 2001 எனக்கே ஞாபகம் இருக்கிறது, அதுக்கு ஒரு முறை அந்த மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடத்தி அறிவிக்கிறாங்க. அப்ப வந்து சென்னையில இருந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்க இங்க வந்தாங்க. மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம், 10,000 பேர் கலந்து கொண்ட போராட்டம் 2001 நடந்தது. குரு அண்ணன் அதை நடத்தினார். அதை தலைமையேற்று நடத்தியவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள். இதெல்லாம் செய்ததுனால்தான் அந்த மக்களுக்கு இடம் இன்னைக்கு நிக்குது. இல்லைன்னா அந்த ஊரை அப்படியே காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க. 8000 ஏக்கரும் போயிருக்கும். அதே போல இப்ப கூட மேம்பாலத்துக்காக, நீர்த்தேக்கத்துக்காக நிலம் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு 25,000 ஏக்கர் கொடுக்குறாங்களாம். யார ஏமாத்த? 25,000க்கு இன்னைக்கு எதனா வாங்க முடியுமா? ஒரு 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 அரை பவுன் தாலி 25,000க்கு, கால் பவுனே வராது. கால் பவுன் தாலி கூட 25,000க்கு வராது.
அஞ்சாது எப்போதும் போர்க்குடியே, வரலாறு ஆச்சுவோ வனவாசமே, வரலாறு செய்வோம் இதுவோ வம்சமே.
பசி தீர்க்கும் தாயே நீ சத்யவதி, சத்திரிய குலம் கண்ட புண்ணியவதி, கண்ணீர்.